அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை பத்தாவது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்க ஷுக்குர். அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக உற்சாகத்தோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இனி வரக்கூடிய நாட்களில் இதைவிட இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்ன மூன்று விஷயங்கள். சத்தியமிட்டு, அதாவது அல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக, வல்லாஹி என்று அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொன்ன ஒரு மூன்று விஷயங்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். அல்லாஹுடைய பாணியும் அல்லாஹுடைய தூதருடைய பாணியும் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க சத்தியத்துடைய வார்த்தைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, வஷ் வஷ்ஸம், அதாவது வஷ்ஷம் வஷ்ஷஸ் வஷ்ஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, வல்லையில் இரவின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்தியங்கள் அல்லாஹு தஆலா செய்வோம். சுப்ஹானல்லாஹ். லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இந்த ஊரின் மீது சத்தியமாக, இந்த மக்கா மாநகரத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு சொன்னான் என்றால் அந்த வார்த்தையும் அந்த விஷயமும் ரொம்ப உறுதியானதும் கவனிக்கத்தக்கதும் ஆகும். இப்ப நாமளுமே ஏதாவது யாராவது நம்பலன்னா, வல்லாஹி நான் சொல்றேன், உண்மையா சத்தியமா நான் சொல்றேன், ப்ராமிஸா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போலத்தான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹுடைய தூதரும் அப்படித்தான். அந்த நம்மளுடைய அரபு மக்களுடைய பழக்கமே அதுதான். அது சஹாபாக்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அதாவது என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவனின் மீது ஆணையாக, அல்லது இந்த கஅபாவுடைய இறைவனின் மீது ஆணையாக அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு பாணியில சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல அல்லாஹுடைய தூதர் மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லி சொல்லிக் கொடுக்க போறாங்க. உறுதியானதாகவும் அதை கவனிக்கக்கூடிய ஒரு மூன்று விஷயம். அது என்ன? ஒன்று என்ன? அல்லாஹுடைய தூதர் சத்தியமிட்டு சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் செலவழித்தால் உங்களுடைய செல்வம் குறையாது. சத்தியமிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை. சுபஹானல்லாஹ். செல்வம் ஒரு பொழுதும் என்ன செய்யாது, குறையாது. ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது, அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கும் பொழுது, சதக்கா செய்யும் பொழுது, ஜக்காத் கொடுக்கும் பொழுது உங்களுடைய செல்வத்திலோ உங்களுடைய பொருளாதாரத்திலோ ஒரு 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 தீனார் ஒரு திருகம் கூட என்ன செய்யாது, குறையாது அப்படிங்கறத அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். உண்மைதான். எப்படி? ஆனா நம்ம இப்போ சும்மா சாதாரணமா ஒரு இதுவா யோசிச்சு பார்த்தா நினைச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது, அந்த ஆயிரம் ரூபாயில ஒரு நூறு ரூபாய் அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல இருக்கிறது தொள்ளாயிரம் ரூபாய், அப்படிதானே? இப்ப நம்ம வெறும் பார்வையில பார்க்கும் பொழுது தொள்ளாயிரம் ரூபாய் நூறு ரூபாய் குறைஞ்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணம் தோன்றும். ஆனால் அல்லாஹ் எதன் பாணியில குறையாதுன்னு சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் திடீர் சோதனையிலிருந்து, திடீர் மருத்துவ செலவிலிருந்து, திடீர் ஏதாவது வீண் விரயத்திலிருந்து பெரிய பெரிய செலவு என்ன செஞ்சிருவான், குறைச்சிருவான். சுப்ஹானல்லாஹ். அது நம்மளால உணரவே முடியாது. அந்த நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஒரு நியமத்தை நமக்கு கொடுத்திருக்கா அப்படிங்கிறது கூட உணர முடியாத சில நேரங்கள் இருக்கலாம். அல்லாஹு தாலா அப்படித்தான் நம்மளுடைய ஆஹ் நாம் கொடுக்கக்கூடிய சதக்காவிற்கு பகரமாக இப்படியான ஒரு பரக்கத்தை நமக்கு கொடுக்கிறான். அப்போ ஒரு பொழுதும் நம்மளுடைய சதக்கா மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு பரிமாறப்படும் பொழுது ஒரு பொழுதும் என்ன செய்யாது, நம்மளுடைய செல்வம் குறையாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கணும். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய உண்டு. அது என்ன? ஏழைகளுக்கு உதவி செய்வது, அவர்கள் சலாம் சொன்னால் பதில் சலாம் சொல்வது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, நோயாளிகளை உடல்நலம் விசாரிப்பது, இப்படின்னு சொல்லிட்டு சக முஸ்லிம்களுக்கு மத்தியில் நாம் செய்யக்கூடிய சில கடமைகள் உண்டு. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த கடமைகளில் ஒன்றுதான் உதவி செய்வது. அந்த அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த உதவி செய்தா எனக்கு நம் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிங்களேன், மஸ்ஜிது நபவியில போகக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எப்படியாவது நம்மளுடைய ஹயாத்துக்குள்ள கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மஸ்ஜிது நபவியில ஒரு மாசம் அங்க தங்க விடுவாங்களா? நம்மள தங்க விடுவாங்களா? இஅ்திகாஃப் இருக்க விடுவாங்களா? ஆஹ் உம்ரா செஞ்சாலும் சரி, ஹஜ் செஞ்சாலும் சரி, ஒரு இதுதான். ஆனால் ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யும் பொழுது, அவனுடைய துயரை துடைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய இந்த பள்ளியில் மஸ்ஜிது நபவியில் ஒரு மாத காலம் இஅ்திகாஃப் இருந்த நன்மை நமக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். ஒரு மாத காலம் எங்க இருந்த நன்மை? இஅ்திகாஃப் மஸ்ஜிது நபவியில இருந்த நன்மை நமக்கு கிடைக்குமா? சுப்ஹானல்லாஹ். அதை மட்டுமல்ல, இபாதத்தை விட அல்லாஹுக்கு சதக்காவுல ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவான். நாம் செய்யக்கூடிய சதக்காவில் விருப்பம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த சம்பவம் கூட நம்ம சொல்லலாம். அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நல்ல ஒரு கொடை தன்மை கொண்ட ஒரு பெண்மணி. சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள் எல்லாருமே அது ஒரு அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தார்கள் சொன்னா அது ஒரு தனி ஒரு கவனம் உண்டு சதக்காவுல. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு அப்புறம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்துல நம்மளுடைய நபி அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு சேர வேண்டிய ஒரு எட்டாயிரம் திருகத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்து விடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அது ஒரு பைசா கூட எடுக்காம என்ன செஞ்சுறாங்க, அது ஏழைகளுக்கு ஆஹ் சதக்கா செஞ்சிடறாங்க. இதை பார்த்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, என்னடா அது நம்மளுடைய சிறிய சாச்சி சின்னம்மா என்ன எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கிறாங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இந்த பேச்ச பேச்சுவார்த்தை நடக்குது. அதை கேள்விப்பட்ட ஆயிஷா அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? இனிமே அப்துல்லா இப்னு இப்படி இப்படி சொல்லிட்டாரோ, இனிமே பேசவே நான் மாட்டேன், அப்துல்லா இப்னு ஜுபைர் நான் என்ன செய்ய மாட்டேன், பேசவே மாட்டேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் இல்லையா, நம்ம உணவு கொடுக்கலனாலும் உணவு கொடுக்க தூண்டனாலும் என்ன செய்யணுமா, செய்யணும். சுப்ஹானல்லாஹ், நம்மளால ஒரு வசதி இல்ல, அதுக்கான ஒரு இல்ல பொருளாதாரம் இல்ல அப்படின்னு சொன்னா ஏ செல்வந்தர்களிடத்துல, நல்ல ஒரு உள்ளம் கொண்டவர்களிடத்துல, இல்ல கஞ்சத்தனமாக இருப்பவர்களிடத்துலனால என்ன செய்யணுமா, நன்மையை சொல்லி அதை வந்து எத்தி வைக்கக்கூடியது நமது கடமை. ஏன் அப்படின்னா அல்லாஹு தஆலா சூரா மாஉன்ல சொல்லுவான் இல்லையா, அரஐ தல்லதி கஸிபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கீன். அவன் என்ன செய்வான் தெரியுமா? அவன் வந்து மார்க்கத்தை பொய்ப்பிக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் வந்து எட்டி எத்தீம்களை எட்டி உதத்து உதச்சி தள்ளிட்டான். மூன்றாவது விஷயம் சொல்லக்கூடியது என்ன, ஏழைகளுக்கு உணவளிக்க அவன் தூண்டவும் இல்லை. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கும். அதாவது முனாஃபிக்குகளுடைய தன்மையாக அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிந்த உதவியை செய்யணும். இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் என்ன செய்யறாங்க அப்படி சொன்ன உடனே ஆயிஷா அம்மா பேசவே இல்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த அப்துல்லா இப்னு ஜுபைருக்கு ஆஹா நம்ம செஞ்சது தவறுதான், சரி இப்படி ஆயிடுச்சு, நம்ம சாச்சி பேசாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சஹாபா சஹாபாக்களை ரெக்கமெண்டேஷன் கூட்டு போவாங்க, எப்படியாவது பேச வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில நின்று ஆயிஷா அம்மா அங்கெல்லாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு தான் பள்ளிக்கூடம் சஹாபாக்களுக்கு. அவங்க திரைமறைவா என்ன செய்வாங்க, நிறைய கல்விகள் பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உஸ்தாத். அப்ப என்ன செய்யறாங்க, வெளியில நின்று சஹா அந்த ரெண்டு பேரு ஆயிஷா அம்மா உள்ள வரலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்துல்லா இப்னு ஜுபைர் வந்தது தெரியல. எல்லாரும் வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி உள்ள வந்து பார்த்த உடனே அப்துல்லா இப்னு ஜுபைர் ஆயிஷா அம்மா பார்த்த உடனே, நீயா, உங்களை நான் உள்ள வர, நீங்க தான் எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்களே சாச்சி, என்ன சாச்சி இப்படி அப்படின்னு சொல்லும்போது அல்லாவுக்காக என்ன நீங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தன்னுடைய சாச்சியை கட்டி பிடிச்சு அழுகுவாங்களா அப்துல்லா இப்னு ஜுபைர். அப்ப ஆயிஷா அம்மா சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் நான் சொல்லிட்டேனே, நான் எப்படி இது நான் இதுக்கு வந்து இது பண்ண முடியும் அப்படின்ட்டு கஃபாரா கொடுக்கறதுக்கு இது பண்ணுவாங்க. அதாவது அந்த காலத்திலே அறுபது அடிமைகளை உரிமை விடக்கூடிய அளவுக்கு அதுக்கு பகரமா கஃபாரா கொடுத்துருவாங்களா சத்தியத்தை முறிச்சதின் காரணமா. ஆனா எப்பெல்லாம் நினைவு வருதோ அப்பெல்லாம் அழுகுவாங்களா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இப்படி சத்தியத்தை நான் முறிச்சிட்டேனே, இப்படி நான் முறிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கோபம். ஏன் சதக்காவை கொடுப்பது மட்டுமல்ல, கொடுக்கதை யாரு தடுக்கிறாங்களோ அவர்களுக்கும் என்ன செய்யும் இப்படியான ஒரு நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நமக்கு உணர்த்துறாங்க. சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் சதகா என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல ஒரு பொழுதும் நம்மளுடைய மால் நம்மளுடைய செல்வத்தை குறைக்கவே குறைக்காது. இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நரகத்தை தடுக்கும் ஒரு அழகான கேடயம் சதகா. நம்மளுடைய திடீர் மரணத்தை தடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கேடயம் சதக்கா. அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். சதக்காவை குறித்து இன்னொரு நாள் நம்ம தனியா ஒரு சிறப்புகளை பேசுவோம். ரெண்டாவது மூணு விஷயம் சொன்னோம் இல்லையா? இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, யார் அநீதிக்குள்ளாக்கப்பட்டு அந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களை நிச்சயம் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். அழகான வார்த்தை, சுப்ஹானல்லாஹ். உங்களுக்கு புரியுதா? யார் மூலியமாக நம்மளை கண்டிப்பா நம்ம பாதிக்கப்பட்டிருப்போம். ஒரு பேச்சின் மூலியமாக, ஒரு உறவுகள், ஏதாவது ஒண்ணு அது அநீதிக்குள்ளாக்கப்பட்டிருப்போம் எல்லாருமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே நிறைய அநீதிக்குள்ளாக்கப்படலையா? அவங்கள அவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவர்களுக்கு வந்து உறவுகளா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே. இப்போ உதாரணமா இப்படி எடுத்துக்கிற அபூ லஹப் இருக்காருல்ல, ஒரு சின்ன ஸ்டோரி சூப்பரா இருக்கு, சொல்லி முடிச்சிருவோம். அபூ லஹப், அபூ லஹப்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு சூரா ஞாபகம் வருது, தபத் யதா. கியாமத்து நாள் வரைக்கும் அபூ லஹபுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய சபிக்கக்கூடிய அளவிற்கு வார்த்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்துட்டான். அவங்களுடைய மகள் யார்? யாருடைய மகள்? அபூ லஹபுடைய மகள் துர்ரா ரதியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய பேர் என்ன? துர்ரா ரதியல்லாஹு அன்ஹா. அந்த துர்ரா ரதியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்களா, அந்த அபூ லஹப் என்ன செய்வாரு, அந்த வசனத்தை இறக்குன உடனே தன்னுடைய மகன், நான் வந்து மகளை பத்தி பேசல, மகள் இருக்கிறாங்க இருக்கட்டும், மகன் இருக்கிறாள், அபூ லஹபுக்கு ஒரு மகன் இருக்கு. அவருக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டு மகள் மகள்களை மணமுடிச்சு கொடுத்திருப்பாங்க, ருக்கையாவை உம்மு குல்சுமையும்.
உத்துபா
என்ன ஆமா உத்துபா ஓகே ருக்கையாவையும் உம்மு குல்சுமையும். இப்ப அந்த அபூ லஹப் என்ன செஞ்சுட்டா தெரியுமா, பழி வாங்குற எண்ணத்தோடு என்ன குறித்து குர்ஆன்ல சபிக்கக்கூடிய வாசகத்தை அல்லாஹ் இறக்கிட்டானோ, நீ இன்னைக்கு நீ என்ன செஞ்சிடணும், தலாக் விட்டுறணும் அப்படின்னு தன்னுடைய மகனை சொல்ல ஒரே நாள்ல ரெண்டு பேருமே தன்னுடைய தகப்பனுடைய தன்னுடைய தகப்பனாருடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு போயிருவாங்களாம். தலாக் விட்டுட்டு யாரு ஆஹ் தலாக் விட்ட விடப்பட்டதுனால யாரு உம்மு குல்சுமும் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருமே போயிடுவாங்க. போய் அவங்களை அவங்களுக்கு மன வருத்தம் தாங்கல. அதுக்கப்புறம் தான் உஸ்மான் ரலி அவர்கள் அடுத்தடுத்து ஒரு திருமணத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்ப இப்படி இருக்கும் பொழுது துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகள் ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வசனம்லாம் இறக்கப்பட்ட பின்னாடி அந்த தொழுகைக்காக பெண்கள் தொழுகும் பொழுது இவங்களும் என்ன செய்வாங்களா, துர்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வருவாங்க. வந்த உடனே அந்த பெண்கள் என்ன செய்வாங்களா, இந்த சூறாவை ஓத ஆரம்பிப்பாங்களா, தப்பத் யதா அபி லஹபி வ தப். அதுலயும் ஹம்மாலத்தல் ஹத்தபுடைய மகள் வர்றதை பாத்தீங்களா? ஏன்னா அவங்களுடைய ஹம்மாலத்தல் ஹத்தப்னா உங்களுக்கு புரியுதா? ஆஹ் விறகு சுமக்கக்கூடிய அந்த பெண்மணியும் நரகத்தில் நுழைவாள், அந்த வார்த்தை. அப்ப அந்த அந்த துர்ராவை பார்த்துட்டு விறகு சுமக்கக்கூடிய பெண்கள் பெண்ணுடைய மகளை பாருங்களேன், தப்பத் யதா அபி லஹப் சபிக்கக்கூடிய மகளை பாருங்களேன் வர்றத அப்படின்னு சொல்லி இப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. துர்ராவுக்கு ரொம்ப மன வேதனை. சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் வந்து நம்மளுமே ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுது ஏதாவது இது பண்ணும்போது இப்படியா அப்படியா அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, ஆமா திரும்ப திரும்ப சொல்லி அவங்கள நோவினப்படுத்தக்கூடாது.
திரும்ப திரும்ப அதை
மகாதல்ல அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே போல அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்தார்கள் என்றால், பொறுமையாக இருந்தாங்க துர்ரா ரலியல்லாஹு அன்ஹு, பொறுமையாக இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்லிடுவாங்க அல்லாஹ்வுடைய. ஏன்னா இவங்க யார் சொந்தம் புரியுதா?
சிறிய தந்தையின் மகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அபூலஹப் சிறிய தந்தை அவர்களுடைய மகள். அப்ப என்னுடைய த- சிறிய தந்தையுடைய மகளையா நீங்க இப்படி எல்லாம் ஏசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிம்பர் படியில என்ன செய்வாங்க, ஏறி ஹுத்பா ஒரு நிகழ்த்த இது பண்ணுவாங்க. சொல்லும் பொழுதுதான் எல்லா பெண்கள் இருக்கும் பொழுது யார் என்னுடைய குடும்ப பெண்களை, என்னுடைய குடும்பத்தார்களை யார் நோவினைப்படுத்துகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வையும் என்னையும் நோவினைப்படுத்தினது போல அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்படையா என்ன செய்வாங்க, சொல்லி கண்டிச்சு விட்டுருவாங்க. அதே போலதான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை இணைஞ்சதுக்காக என்ன செய்வாங்க, அவங்க கிராஸ் பண்ணி போகும் பொழுதெல்லாம் அந்த குறைஷிகள், அந்த முனாஃபிக்குகள் ஜாடமடைய என்னத்தையாவது பேசி விடுறது. இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையா இது பண்ணி அவங்கள வந்து எப்படி நசீஹத் சொல்லி அவங்கள வந்து இது பண்ணணுமோ அப்படி செஞ்சு கொடுத்துருவாங்க. சுப்ஹானல்லாஹ். இது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்படி அநீதிக்குள்ளாக்கப்படும் பொழுது, யாராவது நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும் பொழுது, நம்மளை ஏமாற்றும் பொழுது தாங்க முடியாதுதான். ஆனால் ரெண்டு விஷயம் இஸ்லாம் மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டாலும் அதை எடுக்காமல் இருப்பது நல்லது. ஒன்று தலாக் அனுமதிக்கப்பட்டிருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில், ஆனாலும் அதை தலாக் என்கின்ற அந்த தன்மைக்கு போகாமல் இருப்பது நல்லது. ரெண்டாவது விஷயம், அநீதிக்குள்ளாக்கப்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக நம்ம என்ன செய்யக்கூடாது, துவா செய்ய வேண்டாம். ஆனா துவா செஞ்சா என்ன செஞ்சிடும், அல்லாஹ் உடனே கபூலாக்கிடுவான். எந்த அளவுக்கு அப்படின்னா திரையே இல்லாம அல்லாஹ் தஆலாவிடத்துல கபூலியத் என்கின்ற தன்மையை பெறக்கூடிய இரண்டு பவர்ஃபுல்லான துவா என்ன அப்படின்னா, பெற்றோர்களுடைய துவாவும் அநீதிக்குள்ளாக்கப்பட்டவர்களுடைய துவாவும் தான் பவர்ஃபுல்லான துவா. அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தில் பொறுமையாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொல்றாங்க. கடைசியாக மூன்றாவது விஷயம் சுருக்கமா சொல்லி முடிச்சிருவோம். யார் யாசகத்தின் கர கதவை திறக்கிறார்களோ அவர்களுக்கு வறுமையை வறுமையுடைய கதவை அல்லாஹ் திறந்து விடுவான். உங்களுக்கு புரியுதா? யார் யாசகம், அதாவது இஸ்லாமிய மார்க்க மார்க்கத்துல யாசகம் கேட்க கூடாது. முதல்ல யார் இடத்துல கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல. நாம் எல்லாருமே ஃபக்கீர்கள் தான். யார் இந்த உலகத்துல உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, கை இது நம்ம வந்து தேவையுடையவர்கள் எல்லாருமே இறைவனிடத்துக்கு என்ன செய்யுது, தேவையுடையவர்கள். ஒரு மன்னன்ட்ட வந்து இப்படிதான் பொதுமக்கள் எல்லாம் போய் ஏதாவது கொஞ்சம் பொருளாதாரம் கேட்போம் மன்னனிடத்துல அப்படின்னு சொல்லி போக, அந்த மன்னர் என்ன செய்யறாரு, அவர்களுடைய அரச சபைக்குள்ள ஒரு தொழுகை, ஒரு அறை, ஒரு ரகசியமான அறை, அந்த அறைக்குள்ள போய் அல்லாஹ்விடத்துல அழுது அழுது கேட்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துட்டு, ச்சே, இவரே ஃபக்கீரா இருக்கும் பொழுது இந்த ஃபக்கீர்ட்ட நம்ம என்ன செய்ய, என்ன கேட்க அப்படின்ட்டு அப்ப அந்த எஜமான இடத்துல நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்களாம். சுபஹானல்லாஹ். அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது செருப்பு வார் அருந்தால் கூட யார் இடத்துல கேட்கணும், அல்லாஹ்விடத்தில் கேட்பதுதான் சிறந்தது இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் என்ன செய்வோம், அல்லாஹ் மனிதர்களுடைய உள்ளத்தில் சில ஏற்பாடுகளை செஞ்சு நமக்கு இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஏற்பாடுகளை கொடுத்து விடுவான். அது அடிக்கடி யாசகம் கேட்கக்கூடிய பழக்கம் மாதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களுக்கு தவிர அப்படி இருந்துச்சு அப்படின்னா வறுமையுடைய கதவை என்ன செஞ்சிருவானா, திறந்து விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று விஷயத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் சத்தியமிட்டு சொல்கிறார்கள் என்றால் அந்த மூன்று விஷயம் கவனத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கிறணும். சதக்கா செய்யும் பொழுது நம்முடைய அமல், நம்முடைய சதக்கா குறையாது. ரெண்டாவது, அநீதிக்குள்ளாக்கப்பட்டு பொறுமையாக இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக நமக்கு ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். மூன்றாவது, யாசகம் கேட்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையை, அந்த ஒ- ஒன்றை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். அதே போல அந்த பழக்கம் அ- அந்த பழக்கத்தை அடிக்கடி நம்ம என்ன செய்யக்கூடாது, இது பண்ணிக்கிற கூடாது. எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அடியார்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துஆ செய்து கொள்வோம். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.